வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாம். இப்போ நல்ல வெயில் சீசன், வெயில் அவ்வளோ கொளுத்தி வாங்குது. இந்த வெயில் சீசனில் கன்னியாகுமரியில் கிடைக்கக்கூடிய ஜூஸஸ் எல்லாம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், லெமனும் இஞ்சியும் வச்சு கரும்பு ஜூஸு குடிக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த ஹீட்டுக்கு பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு டுவெண்ட்டி ருபீஸ், சில இடங்களில் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் விற்கிறாங்க. ஒரு லிட்டர் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா nongu sarbath. இது வந்து கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து அறுபது ரூபாய் கிட்ட வருது. நொங்கும் அப்புறம் வந்து சர்பத் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. வெயிலுக்கு அடுத்த பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த nongu sarbath தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தர்பூசணி தான். இதுக்கு வெயிலுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் வந்து தர்பூசணி வாங்கும்போது நல்ல பழமான்னு பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.